கர்த்தர் நமக்கு முன்னாடி வைக்கிற கேள்வினா, உங்களால தேவன் கொடுத்திருக்க பாதுகாப்பை பார்க்க முடியுதா? எது உங்க மன வாழ்க்கையை டாமினேட் பண்ணுது? மனசு சொல்லுது எனக்கு ஒரு பெரிய பாதுகாப்பு இல்லை, பொருளாதார ரீதியாகவோ, பிள்ளைகள் ரீதியாகவோ, ஊழியத்தின் ரீதியாகவோ, குடும்பத்தின் ரீதியாகவோ, எதிர்காலத்தின் ரீதியாகவோ எனக்கு பாதுகாப்பே இல்லை, அல்லது எனக்காக தேவன் ஒண்ணுமே செஞ்சு வைக்கல, எனக்குன்னு செஞ்சு வச்சிருந்தா எனக்கு கிடைக்குமே, எனக்கு கிடைக்க மாட்டேங்குதே, தாமதமாகுது அப்படின்னு மனசு ஆயிரம் காரியங்களை பேசிக்கொண்டே இருக்கலாம். நமக்கு நமக்கு நம்முடைய எண்ணங்களில் ஒரு பெரிய போரே நடக்கலாம். இங்க கர்த்தர் என்ன சொல்றாருன்னா, எலிசா மூலமாக நமக்கு ஒரு ஒரு காரியத்தை நமக்கு வெளிச்சம் கொடுக்கிறார். எலிசாவுக்கு நல்லா தெரியுது தேவன் எனக்கு ஒரு பாதுகாப்பை வைத்திருக்கிறார். ஆனா எலிசாவுடைய வேலைக்காரனுக்கு தெரியல, எனக்கு ஒரு பெரிய பாதுகாக்கப்பட்ட ஒரு இடத்துல இருக்கிறேன், ஒரு பாதுகாப்பான ஒரு மனிதனோடு ஒரு ஊழியக்காரனோடு நான் இருக்கிறேங்கிறது யாருக்கு தெரியல, கூட இருக்கிற வேலைக்காரனுக்கு கேஎஸ்சி தெரியல. ஏன்னா அவன் பார்க்கிற விதம் வேற, ஆனா கர்த்தர் பார்க்கிற விதம் வேற. கர்த்தர் அவனுக்கு, நமக்கு எல்லாருக்குமே கர்த்தர் ஒரு பெரிய பாதுகாப்பை கொடுத்திருக்கிறார். இந்த மாதத்துல கர்த்தர் உறுதி செய்கிறார். பதினாறு வருஷம் சொல்லுது, பயப்படாதே, அவர்களோடு இருக்கிறவர்களை பார்க்கிலும் நம்மோடு இருக்கிறவர் அநேகர். நம்மளால நம்ம கூட இருக்கிற தேவன், நம்ம கூட இருக்கிற தேவ தூதர்கள், நமக்காக உழைக்கக்கூடிய நம்முடைய நண்பர்கள், நமக்கே தெரியாதவர்கள், நமக்காக நமக்காக வேலை செஞ்சுட்டு இருக்கிற ஒரு பெரிய கூட்டம் நமக்கு இருக்குதுங்கிறத நம்மளால பார்க்க முடியுதான். எலிசா பார்க்க முடியுது. ஏன்னால் அவன் ஆவியை பெற்றவன். அவன் ஆவியை பெற்றவனா இருக்கிறபடியா அவனால தன் தொலைதூர வாழ்க்கையிலே இப்பொழுது கூட கர்த்தர் என்ன விதமான பாதுகாப்பை கொடுத்திருக்கிறான்னு பார்க்க முடியுது. இன்னைக்கு நமக்கு ஒரு சின்ன பிரச்சனை, ஒரு பலவீனம், அல்லது நம்மளால செய்ய முடியலைங்கிற ஒரு நிலைமை வரும்போது என்ன யோசிக்க முடியுதுன்னா உடனே, ஐயோ என்னால செய்ய முடியலையே, நான் பலவீனப்பட்டேன், அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சோ, எனக்கு சுகவீனம் வந்துருச்சு, அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சோ அப்படின்னு நம்ம மனசு சொல்லும். ஆனா கர்த்தர் நல்லவர்.
ஆமென்.
கர்த்தர் நமக்கு ஒரு பெரிய பாதுகாப்பு போட்டிருக்கார். ஒவ்வொரு சூழலையும் கடந்து போக உதவி செய்கிறார். யோசிச்சு பாருங்க, கொஞ்சம் திரும்பி பார்த்தீங்கன்னா தெரியும் கர்த்தர் எத்தனை சூழ்நிலைகளை கர்த்தர் உங்களை பத்திரப்படுத்தி இருக்கிறார்.
ஆமென்.
எத்தனை இக்கட்டுகளுக்கு, எத்தனை தீங்குகளுக்கு, எத்தனை பொல்லாப்புகளுக்கு, எத்தனை வியாதிகளுக்கு, எத்தனை நஷ்டங்களுக்கு, எத்தனை தீங்குகளுக்கு, உங்களுக்கே தெரியாமல் வைக்கப்பட்ட எத்தனையோ தீமையான சூழ்நிலைகள் இருந்தெல்லாம் கர்த்தர் உங்களை இதுவரைக்கும் காப்பாற்றி வருகிறார்.